அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். மீண்டும் சீமானுக்கு ஆதரவாக களமிறங்கும் சவுக்கு சங்கர், இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஆரம்ப காலத்துல ஒரு பெரிய எதிரிகளாக இருந்து அதற்கு பிறகு சீமானுடைய அரசியலும் சீமான் மனிதர்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தராரு அப்படின்னு பார்த்த பிறகு சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா சீமானோட ஒரு நெருங்கிய நண்பராகவே மாறி இருந்தாரு. குறிப்பாக சவுக்கு சங்கரை சிறைக்கு தண்டிய பிறகு சவுக்கு சங்கர் எதனால சிறைப்படுத்துனீங்க, விமர்சனத்திற்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னா பேச்சால மட்டும்தான் கொடுக்கணுமே தவிர இந்த மாதிரி உங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு நபரை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது அதிகார துஷ்பிரயோகம் அப்படின்னு சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக சீமான் களத்தில் இறங்கிய ஒரு காரணத்தினால தான் சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா இந்த மனுஷன் என்னடா இவ்வளவு நல்லவராக இருக்காரு அப்படின்னு சீமான் அவர்களுக்கு சிறையிலிருந்து வந்த உடனே நன்றியை தெரிவிச்சிருந்ததும், அதற்கு பிறகு செய்தியாளர்கள் சந்திப்பில் அண்ணன் சீமானோட சேர்ந்து பயணிக்க கூட நான் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அடுத்தடுத்து நிறைய திருப்பு முனைகளை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் பண்ணியிருந்துச்சு. ஆனால் மீண்டும் சவுக்கு சங்கர் கொஞ்ச நாட்கள்லேயே சீமானுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருந்ததும், சீமான் என்னங்க அரசியல் பேசுறாரு, அவர் பேசுறதுல நடைமுறைப்படுத்த வாய்ப்பே இல்லை அப்படின்னு சீமானை தரைக்குறைவாக பேசிய ஒரு காரணத்தினால நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய முகங்களான சாட்டை துரைமுருகனும் இடும்பாவனம் கார்த்தியும் பார்த்தீங்கன்னா இனிமே சவுக்கு சங்கரோட சகவாசமே வச்சுக்க கூடாது அப்படின்னு சீமான் அவர்களிடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்பவே திட்டவட்டமாக தெரிவிச்சிருந்தாங்க. இதனை அடுத்து சீமானும் என்ன நடந்தாலும் இனிமே சவுக்கு சங்கருக்கு ஆதரவாகவோ அல்லது சவுக்கு சங்கருக்கு பயனளிக்கிற வகையில் ஒரு விஷயத்தை பண்ணிடவே கூடாது அப்படின்றதுலையும் குறியாக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் எதிரியாக கருதுற அளவுக்கு ஒரு பெரிய ஆள் கிடையாது. அதனால அந்த மனுஷனை அப்படியே கண்டுக்காம விட்டுலாம் அப்படின்னு தன்னுடைய நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை தான் வலியுறுத்தி இருந்தார் சீமான். இப்படி இவங்க இருவருமே பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு பேச்சுவார்த்தை இல்லாம தான் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனால் தற்போது சீமான் அவர்கள் இந்த வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராகிய ஒரு விஷயம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கு. இது குறித்து சவுக்கு சங்கரிடம் நெறியாளர் கேள்வி கேட்டபோது சீமான் சிறைக்கு வராரே தவிர நாங்கள் அவர் கைது பண்ண போறது இல்லை அப்படின்னு உடனடியாக எல்லா காவலர்களும் உடனடியாக எல்லா காவல் அதிகாரிகளும் பிரஸ் மீட் கொடுத்ததற்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா நெறியாளர் இடத்துல கேட்டிருந்தாரு. சீமான் மேல அந்த அளவுக்கு பயம் இருக்கு அப்படின்னா இவங்க எதனால இந்த ஒரு நடவடிக்கையை மேற்கொள்றாங்க, அந்த அளவுக்கு பயம் இருக்க ஒரு காரணத்தினால தான் நாங்கள் கைது பண்ண மாட்டோம் கைது பண்ண மாட்டோம் அப்படின்னு கூவிட்டு இருக்காங்களே தவிர சீமான் அவர்கள் மேல பாசமோ அல்லது அல்லது முறையாக தான் இந்த விஷயத்தை நடத்தணும் அப்படின்னு எந்த ஒரு வகையிலுமே காவலர்கள் நினைக்கவே இல்லை அப்படின்னும் அந்த கூட்டத்தை பார்த்து பயந்த ஒரு காரணத்தினால தான் இந்த பிரச்சனை வேற மாதிரி முடிஞ்சிருச்சு அப்படின்னா காவலர்களை தூண்டி விட்டது யாரு அப்படின்னு வெளியே வந்துடும் அப்படின்ற காரணத்தினால தான் உடனடியாக காவலர்கள் பார்த்தீங்கன்னா சீமானை கைது பண்ண போவதில்லை அப்படின்ற அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க அப்படின்னு சவுக்கு சங்கர் சீமானுக்கு சாதகமாக பேச ஆரம்பிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இனி வர காலங்களில் கூட சீமானை கைது பண்றதற்கு காவலர்கள் சிந்திச்சு தான் ஆகணும், ஏன்னா அவருடைய ஆளுமை அந்த அளவுக்கு பெரிதாக மாறிட்டு இருக்கு அப்படின்னு சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சீமான் அவர்களுடைய அரசியல் எந்த அளவுக்கு ஆளுமை பெற்றிருக்கு அப்படின்றத இந்த ஒரு முழு நேர்காணலுமே பேசியிருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.